நமக்கு முன்னால் 10 பேர் காத்திருக்கிறார்கள். நம்முடைய டோக்கன் எண் வர சிறிது நேரமாகும். வேறு எந்த வழியும் இல்லை, நாம் காத்திருக்க வேண்டும். ஸோ இந்த 3 சென்டென்ஸும் நம்ம எப்படி சொல்லலான்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், நமக்கு முன்னால் 10 பேர் காத்திருக்கிறார்கள். ஸோ முன்னாடி அப்படின்றதுக்கு நம்ம அஹெட் அப்படின்ட்டு சொல்வோம். அப்போ there are 10 people ahead of us. Second, நம்முடைய டோக்கன் எண் வர சிறிது நேரமாகும். அப்போ சிறிது நேரம் அப்படின்றதுக்கு நம்ம டேக் அ வைல் அப்படின்ட்டு சொல்வோம். அப்போ it will take a while for our token number to come. Third, வேறு எந்த வழியும் இல்லை, நாம் காத்திருக்க வேண்டும். ஸோ வேற எந்த வழியும் இல்லை அப்படின்றதுக்கு நோ அதர் ஆப்ஷன்னு சொல்வோம். அப்போ there is no other option, we have to wait. Thank you.
English Cafe. We present you the perfect English.